காரைக்குடி சிட்டி அரிமா சங்கம் Leo Club of Karaikudi City தூய்மையான காரைக்குடி மாநகராட்சி நமது பொறுப்பு நமது பெருமை. காரைக்குடி சிட்டி அரிமா சங்கம் மற்றும் லியோ கிளப் இணைந்து காரைக்குடி மாநகராட்சி உள்வளாகம், காரைக்குடி புதிய பேருந்து நிலையம் உள்வளாகம், புதிய பேருந்து முதல் தேவர் சிலை வரை உள்ள நூறு அடி சாலை ஆகிய இடங்களில் தூய்மை பணியை மேற்கொண்டனர். நிகழ்ச்சியினை முன்னாள் மாவட்டச் செயலாளர் அரிமா பாதம் பிரியன் அவர்கள் தொடங்கி வைக்க, காரைக்குடி சிட்டி அரிமா சங்கத்தின் தலைவர் பி ஆர் பழனிவேல் தலைமையில் மாவட்டத் தலைவர் சண்முகசுந்தரம் அவர்கள் முன்னிலையில் லியோ சங்க உடனடி தலைவர் பிரவீன், செயலாளர் மனோஜ், லியோ உடனடி முன்னாள் தலைவர் தீப் பார்ஷா, லியோ கூட்டு மாவட்ட தலைவர் விக்னேஷ், சேவை திட்ட ஒருங்கிணைப்பாளர் ரஞ்சித்குமார், ஆல்பா சஞ்சீவ், பாண்டிவேல், சஞ்சீவி அரிமா மற்றும் லியோ உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். மற்றும் வள்ளல் அழகப்பர் இளையோர் சங்கத்தின் தலைவர் முகமது கனி, இராஜ்கபூர் அக்னி சிறகுகள் மக்கள் நலச் சங்கம் அசாருதீன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பு செய்தனர். சேகரிக்கப்பட்ட பிளாஸ்டிக் பாட்டில், குப்பை கழிவுகள் அனைத்தும் நகராட்சி துப்புரவு துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டது.